எல்லாருக்கும் வணக்கங்க. எனக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சகோதரியா சகோதரரான்னு தெரியல, நம்ம யூடியூப் சேனல்ல கேட்டிருந்தாங்க, நீங்க எப்படிங்க ஒன் ஒருத்தியே வார்ப்பு ஏற்ற முடியும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ அதுக்கு தாங்க இந்த வீடியோ. நான் எப்படி ஏத்துறேன்னு பாருங்க. இப்போ வந்து இது வார் இப்போ வந்து சந்தத்தில் வார்ப்பு இப்படி போட்டுக்கோங்க. இப்படி போட்டு ரெடி பண்ணி விட்டு, அப்போலாம் என்னன்னாக்கா நான் உதறி பிடிச்சேன்னா ஒரு சிஸ்டர் வருவாங்க, அவங்க வந்து வந்துருவாங்க வேலைக்காக. அவங்க வந்து இப்படி சுற்றுவாங்க, நான் உதறி பிடிச்சிக்குவேன். இப்படி தான் அப்போ சுற்றினது. அப்புறம் அவங்க ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் அவங்க வந்து வேலைக்கு வர முடியல. அப்புறம் நான் ஒருத்தியே போட்டாகணும், போடாத நிறுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த வார் மிஷின்காரர் கேட்டேன். அவர் வந்து இந்த மோட்ரு செட் பண்ணி கொடுத்தாரு. இது வந்து நான் ஒருத்தியே ஏற்றிக்கிற மாதிரி இப்படி மோட்ரு செட் பண்ணி பாருங்க. இந்த மோட்ரு வந்து அவர் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்தது. ம் இப்போ வந்துட்டு நான் ஒருத்தியே ஏற்றுறதுக்காக பாருங்க இவ்வளோ லென்த்து ஒயரு பாருங்க, நான் இப்படி வச்சிருவேன். இப்படி வச்சுட்டு இந்த வார்ப்பை இப்போ உதறி பிடிச்சிக்கணும். கரவார்ப்பு இருந்தாலும் நான் ஒருத்தியாக ஏற்றிக்கலாம். உதறி இங்கே வச்சிருவோங்க ரெண்டு கரவார்ப்பையும் வச்சுட்டு இப்போ எடுத்து வச்சு அந்த கரப்பா இதுலேயே எடுத்து வச்சு இப்போ பாருங்க, இப்படி லென்த்தாக ஒயர் விட்டதுனால இப்போ நானே ஏற்றிக்கலாம். இங்கே பாருங்க சுவிட்சு. இப்போ ஒய் உதறி வார்ப்பு கையில் இப்படி இறுக்கி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இந்த சுவிட்சை போட்டால் பாருங்க, இப்போ இந்த சுவிட்ச் பாக்ஸை கொண்டுட்டு வந்து இங்கே வச்சிருவோங்க. இப்படி வச்சிருவோம். நான் வச்சுட்டு இப்போ மறுபடியும் இப்படி உதறி பிடிச்சிருவேன். இப்படி உதறி கையில் இறுக்கி இந்த கையில் வந்து இப்படி பாவை விரிச்சு விட்டு தான் பிடிக்கணும். அப்படி கையில் பிடிக்கிறதே டெக்னிக்கலாக அப்படி விரிச்சு விட்டு அப்படி வச்சு இப்படி பிடிக்கணுங்க. இப்படி பிடிச்சிட்டு மறுபடியும் பாருங்க இந்த சுவிட்ச் பாக்ஸை இதே போல் தாங்க ஒருத்தையுமே ஏற்றிக்கலாம். வா இப்போ இதே போல் ஒருத்தியே வார்ப்பு ஏற்றிக்கலாம். அது எத்தனை சீலை வார்ப்பு வந்தாலும் எத்தனை கரை வார்ப்பு வந்தாலும் ஒருத்தியே ஏற்றிக்கலாம். இதுதாங்க நான் ஒருத்தியே ஏற்றுற மாதிரி மிஷின் செட் பண்ணிக்கிறது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்க. இல்லை இன்னும் ஏதாவது டவுட்டுன்னா கேளுங்க, கிளியர் பண்ணலாம். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.